Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக நான் காலையிலிருந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது இனிய நண்பரும், இவருக்கென்ன ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே நான் கொஞ்சம் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கிறாங்க. அந்த வகையிலே கரூர் ஆர் சுந்தரராஜன் அவ ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு, நீண்ட நெடிய உரை உரையாற்ற வருமாறு உங்கள் சார்பிலே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க.
வாழ்க நலமுடன். வணக்கம். தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரவை சங்கம் இன்று இரண்டாவது மாதமாக கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு தலைவர், உபத்தலைவர், செயலாளர், உதவி செயலாளர், பொருளாளர் அனைவரையும் நான் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது வந்து ஜோதிடம் வந்து நான் நிறையா படிக்கலை. இந்த ஜோதிடர்களே கம்மியாக படித்தவர் யாருன்னா நான் ஒரு ஆள் தான். யார் எதை கேட்டாலும் எனக்கு தெரியாது. கேட்டால் நான் அந்த சப்ஜெக்ட் நான் படிக்கலன்ட்டுருவேன். அவ்வளோதான். சொன்னோன்னா படிக்காதவனை ஏன் போய் கேட்டுக்கிட்டுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. தொந்தரவு இல்லாமல் என் வேலை போட்டால் தடையில்லாமல் போயிட்டுருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, சாரங்கள் அடிப்படையில் பலன்கள் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதை சொல்கிறோம், ஓரளவு சரியாக வருது, அதை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஆறு பத்து ஆறு பத்து ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. மணி பன்னெண்டு மணி நாற்பது நிமிஷம் பிஎம், பன்னெண்டு நாற்பது பிஎம்மு. பிறந்திருக்கக்கூடிய மாவட்டம் தாராபுரம், தாராபுரம் வட்டமாக தாராபுரம் திருப்பூர் மாவட்டம்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா. ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பன்னெண்டு நாற்பது பிஎம்முக்கு பிறந்திருக்கிறார். இவருக்கு லக்கணம் மிதுன லக்கணம். இப்போ ராகு திசையில் சந்திர புத்தி நடக்குது. திசா புத்திக்கு எப்படி பலன் எடுக்கிறதுன்னு அப்படியே தெளிந்த நீரோட்டமாக சொல்கிறேன். இதுதான் ஜோதிடம். இதில் எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரூட்டையே நீங்கள் கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். எல்லோரும் ஒரு ரூட்டில் இருந்தாங்கன்னா அந்த ரூட் விட்டு மாற மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அதிலே பழக்கப்பட்டதுனால நம்ம புது ரூட்டை வந்து கையாளுறது கஷ்டம். இருந்தாலும் முடிஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து லக்கணம் மிதுன லக்கணம் சொல்லிட்டேன். ராகு திசையில் சந்திர புத்தி நடக்குது. இப்போ திசாநாதன் வந்து எங்கே நிற்கிறாருன்னா, ராகு வந்து லக்கணத்தில் நிற்கிறாரு. சந்திரன் வந்து பதினொன்றாம் இடத்துல நிற்கிறார், அதாவது மேசத்தில் நிற்கிறார். இப்போ சந்திரன் வாங்கின சாரம் சுக்கிர சாரம். இப்போ ரெண்டு குரியவர் எத்தனை குரியவர் சாரம் வாங்கியிருக்கிறாரு? அஞ்சு பன்னெண்டு குரியவரோடு சாரம் வாங்கியிருக்கிறார். இதை வந்து இதை வந்து தெளிவாக கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ரெண்டு அஞ்சு குறையனுடைய சாரத்தை அந்த சந்திரன் வந்து வாங்கி, ரெண்டுக்கு அதிபதி அஞ்சு பன்னெண்டு குறையனுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். ரெண்டு குறைவர் யார்? சந்திரன். நிற்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அந்த இடத்துல வந்து பரணி நட்சத்திரத்தில் வந்து சந்திர பகவான் நிற்கிறார். அப்போ சந்திரனுடைய புத்தி நடக்குது. இப்போ சந்திரன் வந்து எதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுவார்னா பன்னெண்டாம் இடத்தையும் வந்து இயக்குவார், அஞ்சாம் இடத்தையும் இயக்குவார். அந்த சா இது சுக்கிரன் என்ன பாவகம் வந்து நாலாம் பாவகத்தில் நிற்கிது. அப்போ நாலாம் பாவகத்தையும் இயக்குவார். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்டேன் அவரை, இப்போ வந்து பன்னெண்டாம் இடம் வந்து தூரதேசமா, பன்னெண்டாம் இடம் தூரதேசம், அஞ்சாம் இடம் கோயில். அவர் சந்திரன் நிற்கக்கூடிய இடம் வந்து மேசம். அப்போ மலை மேலே உள்ள முருகன் கோயிலில் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். இது எத்தனை ஜோசியரால் தமிழ்நாட்டில் எடுக்க முடியும்? அந்தால் அப்படியே கண்ணீர் விடாத அளவுக்கு சொன்னார். இதில் கொடைக்கானலில் பூம்பாறை அப்படிங்கிற இடத்துல உள்ள முருகன் கோயிலில் போய் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தோம், ஒன்றரை மாதம் ஆச்சு அப்படின்னாங்க. பலன் எப்படி எடுத்துருக்குது பார்த்தீங்களா? சாரங்கள் எவ்வளோ கரெக்டாக பலன் வருதுங்களா? ஏன் போய் அங்கே போய் இடிச்சுக்கணும், இங்கே போய் முட்டிக்கணும், அது இது ஒன்றுமே தேவையில்லை. நான் அதனால தான் எதுவுமே படிக்கலை. இந்த துல்லியமான பலன்லாம் நான் சொல்ல மாட்டேன். துல்லியமான பலன் சொன்னால் சிவபெருமான் என் வேலையை நீ செய்யாதடா, நீ வாடா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிடுவார். துல்லியமான பலன்லாம் சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன், மற்றவங்க சொல்லுங்கள். இப்போ திருப்பியும் சொல்கிறேன் பாருங்கள். ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு ஆண் ஜாதகம் பிறந்திருக்குது. டைம் பன்னெண்டு நாற்பது பிஎம், தாராபுரத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணம் மிதுன லக்கணம். அவருக்கு வந்து இப்போ நடக்கிறது ராகு திசையில் சந்திர புத்தி நடக்குது. இப்போ வந்து புத்திநாதனுக்கு பலனை சொல்லிவிட்டு, அதுக்கு முன்னாடி அந்தர்நாதனுக்கு சொல்லிவிட்டு புத்திநாதனுக்கு சொல்லி திசாநாதனுக்கு சொல்லணும். திசாநாதன் புத்திநாதனும் ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்ததுன்னா புத்திநாதனுக்கு மட்டும் பலன் சொல்லணும். திசாநாதனும் புத்திநாதனும் ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு ஏழு பதினொன்றா இருந்ததுன்னா ரெண்டுக்குமே சேர்ந்தே சொல்லலாம். இப்போ வந்து புத்திக்கு நம்ம பலன் எடுத்துருக்கிறோம். சந்திரனுடைய புத்தி, சந்திரன் ரெண்டு குறைவர் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் பன்னெண்டு ப்ளஸ் பதினொன்று, இதெல்லாம் இந்த பாவகம் வந்து இயங்குது. அப்போ வந்து சூரிய இது சுக்கிரனுடைய பாவகம் முதல் பாவக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் தெய்வம். அது வந்து பன்னெண்டாம் இடம் அலைச்சல் திருச்சல். அப்போ வந்து மேசத்தில் நிற்கிறதுனால முருகன், மேசம் வீடு முருகன். அப்போ மலை மேலே உள்ள முருகன் கோயிலில் போய் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்களான்னு கேட்ட உடனே ஆமான்னு சொன்னார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் கரெக்டாக. ரெண்டாவது பாயிண்ட், நிற்கக்கூடிய இடம் எந்த இடம்? நாலாம் இடம். இப்போ நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் விரயம் பண்ணணுமா பண்ண வேணாமா? இப்போ வீடு வந்து சுக்கிரனுக்கு அறுபது லட்சம் சொல்லணும். அறுபது லட்சம் போட்டு வீடு கட்டிருக்கிறீங்களான்னு கட்டிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் கைத்தட்டல் கொடுங்க. அவர் ஃபோன் நம்பர் இருக்குது, வேணால் ஃபோன் அடித்து கேட்டுக்கோங்க, இது நடந்ததா இல்லையான்னு கேளுங்க. முந்தா நாள் தான் சொன்னேன் ஜாதகம்.
நாலாம் பாவத்தில் தான் நிற்கிறாரு, நீசமாகி நிற்கிறாரா? இப்போ நாலாம் இடம் நீசப்பட்டதை நம்ம புதுப்பிக்கணும். அந்த வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்குது. இன்னொரு ஜாதகம் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு பெண் ஜாதகம். இதனுடைய லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் யாருன்னா சூரியன். சூரியன் வந்து பத்தில் வந்து நேசமாயிட்டார். நான் என்ன சொல்லுவேன், லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் அட்டமாதிபத்தியம் பெற்றிருந்தால் காலமெல்லாம் இடையூறுகள் இவருக்கு ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, இவருக்கு ஏழு கதிபதினு சொல்லக்கூடியவர் மகர லக்கணத்துக்கு சந்திரன். அவர் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயுடன் குருவுடன் மூணு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல நிற்கிது. இப்போ வந்து அந்த சந்திரன் வந்து சூரியன் சாரம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் நின்று சூரியன் நேசம். ஒரே கேள்விதான், உங்கள் வீட்டுக்காரரு ஏழாம் இடம் வீட்டுக்காரருங்களா? வாங்கின சாரம் எட்டுக்குரியவனுடைய சாரமா? அப்போ இந்த அம்மாவுக்கு கணவனால் ஒவ்வொரு நகையாக கழட்டி கொடுத்து பூரா அடமானம் வச்சு விற்று அவர் பூரா செலவுகளும் பண்ணியிருப்பார். நீங்கள் வந்து உங்களை மனவேதனை துன்பங்கள் கஷ்டங்களை தான் நிமி நிறுத்தியிருப்பாருன்னு சொல்லி சொன்னேன். அந்த அம்மா ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ஏழாம் இடத்துக்கு போங்க. இப்போ ஏழாம் இடம் கடகமா? இந்த அம்மாவுக்கு மூணாம் இடம் நகை நட்டா? மூணாம் இடம் எது? மீனம். யோசித்து உள்ளார பூந்திங்கன்னா தான் பலன் வரும். கரும்பு காட்டுக்குள்ளார சொன்ன பிச்சுக்குன்னு சொல்லி உள்ளார போகலைன்னா பலன் வராது. மூணாம் இடம் மீனம், அது வந்து நகை நட்டுக்கள், குரு தான் தங்கம். பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டாரு. இப்போ ஏழாம் இடத்துக்கு ஆறுக்கு போயிடுச்சா? ஏழாம் இடம் கடகத்துக்கு ஆறில் நிற்கிறாருல்ல, அப்போ வந்து அடமானம் போயிடுச்சா? வீட்டுக்காரரால் உங்களுடைய நகை நட்டுகள் பூரா ஒன்று ஒன்றா கழட்டி கொடுத்து அடமானம் போயிருக்கணும். குருவுக்கு பதினாறு பவுன், செவ்வாவுக்கு ஏழு இருபத்தி மூணு பவுன், சந்திரனுக்கு பத்து முப்பத்தி மூணு பவுன் காலி ஆச்சான்னு. அதுக்கு மேலேயே காலியாச்சு. என் உயிர் ஒன்று தான் இருக்குது, அதுவும் கல்லீரல் கணையம் ஏதாவது கேட்டார்னா அதையும் வெட்டி கொடுத்துருந்தா அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து அதையும் வாங்கி அந்த ஆள் செலவு பண்ணுறதுக்கு ரெடின்னார். இப்போ குரு திசையில் குரு புத்தி நடக்குது. குரு திசையில் குரு புத்தி நடக்குது. குரு எங்கே நின்று நடத்துகிறாரு? பன்னெண்டில் நின்று நடத்துகிறாரு. சாரம் கொடுத்தவன் யார்? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? பாதகத்தில் நிற்கிறார், பதினொன்றில் நிற்கிறார். சரியா? இப்போ வந்து பத்துக்கு அதிபதி யார்? மகர லக்னத்துக்கு பத்துக்கு அதிபதி சுக்கிரன். பன்னெண்டுக்கு அதிபதி பத்துக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். சாரநாதன் பாதகத்தில் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கக்கூடிய வேலை பார்க்கணுமா? மூணு பஸ் ஏறி போகிறீங்களா, நாலு பஸ் ஏறி போகிறீங்களான்னு. மூணு பஸ் ஏறி போய் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பன்னெண்டாம் இடமா அலைச்சல் திருச்சலா? சுக்கரசாரமா? சுக்கிரன் பத்துக்குரியவரா? பத்தாம் இடமும் ஆக்டிவேட் ஆகுதா? ப அது சாரம் கொடுத்தவன் பதினொன்று நிற்கிறாரா? பதினொன்றாம் இடம் பாதகத்தை கொடுக்குதா? வேலைக்கு போனால் பாதகத்தை தொடணும். பன்னெண்டாம் இடம் அலைச்சல் திருச்சல், hard work heavy loss equal to this ஜாதகம்.
சரியா இல்லையா? இதுதான் சார பலன்கள். இப்படி தான் சாரங்கள் சொல்லணும். இப்போ சாரங்கள் எல்லாமே சில பலன்கள்லாம் சொல்லலாம், அதுக்குள்ளாரையும் சாரம் இருக்குது. இப்போ இதில் யார் கடக லக்கணம்? யாராவது ஒருத்தர் கடக லக்கணக்காரங்க இருக்காங்களா? சும்மா சொல்லுங்கள். உங்கள் பொண்ணு கடக லக்கணம். கடக லக்கணத்தில் ஏதாவது கிரகம் இருக்குதா? கடக லக்கணத்தில் கிரகம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. கடக லக்கணமாக இருந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த குடும்பம் court case, police station, panchayat பைசலுக்கு போயே தீரும். நம்ம தாசில்தார் கேட்டேன், போயிட்டு வந்துட்டார். காரணம் என்ன? அதை சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும். கடக லக்கணத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? பன்னெண்டு குரிய நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் இருக்கா? ஆயிலியம். எட்டு குரிய நட்சத்திரம் சனி நட்சத்திரம் பூசம் இருக்குதா? ஆறு குரிய நட்சத்திரம் குரு இருக்குதா? புனர் பூசம் இருக்குதா? இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு வந்தானா அந்த லக்கணம் அந்த மூணு தொட்டுக்கிட்டு தான் அவன் லக்கணம் செயல்பட்டாகணும். அவன் சாவறதுக்குள்ளே ஜெயிலுக்கு போய் பத்து நாளாவது எண்ணிட்டு வந்து கம்பி எண்ணிட்டு வந்தே ஆகணும். சரிங்களா? மிதுன லக்கணத்தை யார் இதில் இருக்கா? ரெண்டில் ஏதாவது கிரகம் இருக்கா? நான் சொல்கிறது ஒரு கிரகமாவது இருக்குதா? சொத்த பல்ல அடைச்சிங்களா பிடுங்குனீங்களா? பிடுங்கி இருக்கிறீங்க, அடைச்சிருக்கிறீங்க. இது எப்படி எடுத்தோம்? இதுக்கு என்ன போய் அமெரிக்காவில் போய் படிக்கணுமா, ரஷ்யாவில் போய் படிக்கணுமா? நம்ம ஆறாவது அறிவு பட்டத்தை எட்டுனாலும் எல்லா பலன்களும் இங்கேயே கிடைச்சிரும். அதுக்கு சொல்கிறேன், மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல எட்டுக்குரியவனுடைய சாரம் சனி சாரம் இருக்குதா? சனி இருந்ததுன்னா பல்லு கெட்டி இருக்காது, சொத்த பல்லு அடைக்கணும் அல்லது பிடுங்கி போடணும். கரெக்டுங்களா? சரி. மீன லக்கணத்துக்கு ரெண்டு, யாராவது மீன லக்கணம் இருக்கிறீங்களா? ரெண்டில் கிரகம் இருக்கா? ரெண்டில் யாருமே கிரகமே இல்லையா? கிரகம் இல்லைன்னா பரவாயில்ல, கிரகம் இருந்தால் கண்ணாடி போடணும். போட்டிருக்கா? யாருக்கு? ரெண்டில். ஆ சரி, மாந்தியும் ஒரு கிரகம் தானே, டெட் பாடி. மாந்திங்கிறத வந்து மனுஷன் கிடையாது, செத்து போன போனால் அங்கே உட்காந்துருக்கிறதா அர்த்தம். ரைட்டுங்களா? நாலு கதிபதியோட மாந்தி இருந்தால் அம்மா வழியில் வந்து ஒருத்தன் செத்து இருப்பாங்க, துர்மரணம். ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா தந்தை வழியில் ஒரு துர்மரணம். அது டாபிக் வேறு. அது ஐயா தான் வந்து பொழந்து கட்டுவார். நான் மாந்தியே எடுக்கவே மாட்டேன். காரணம் என்னென்னா அவரெல்லாம் கூட்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. செத்து போன பாடியில் அதுக்கு வீட்டில் வச்சுக்கிட்டு நோட்லேயும் நான் எழுத மாட்டேன். எழுதுறவங்க எழுதட்டும், எனக்குன்னு ஒரு ரூல்ஸ், நோட்டுக்குள்ளார மாந்தி எழுதக்கூடாது. எழுதுறவங்க எழுதுங்க, பார்க்குறவங்க பாருங்க, கேட்குறவங்க கேளுங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு நான் சொல்லலை. இப்போ ரெண்டாம் இடத்துல மீன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஆறுக்குரிய சாரம் சூரிய சாரம் இருக்கா? எட்டுக்குரிய சாரம் சுக்கிர சாரம் இருக்கா? கேது சாரம் ஒன்று இருக்குதா? இப்போ இந்த மூணு அந்த இடத்துக்கு வேலை பார்க்கமா பார்க்காத. ஒரு கிரகம் இருந்தால் கண்ணாடி போடணும், சொத்த பல்லு பிடுங்கணும், இது திக்குவாய் பேச்சு வரணும்னு சொல்லி கணக்கில் வருது. சரியா? இது மாதிரி பிற லக்கணத்துக்கு எடுத்து பாருங்கள், முயற்சி பண்ணிங்கன்னா நிறையா பலன் கிடைக்கும். இப்போ கன்னி லக்கணம், கன்னியில் வந்து சுக்கிரன், சூரிய சாரம் சூரியன் ரெண்டில் நேசம். இப்போ பூனை கண்ணுடன் உங்கள் குழந்தை பிறந்திருக்குதான்னு கேட்டேன். சரியான பூனை கண்ணியா எங்கள் குழந்தைக்கு அப்படின்னாரு.
இப்போ இந்த பலன்லாம் தேவையில்லை, இது ரசிக்க ருசிக்க தான் ஆகும். மக்களுக்கு நாளைக்கு என்ன தேவை, ஒன்று நாலு ஏழு பத்து, அதை பற்றி தான் நம்ம பேசணும். அடுத்து வரக்கூடிய திசா புத்திகள் என்ன, இவன் எதுக்கு நல்லதுக்கு பிறந்திருக்கானா கெட்டதுக்கு பிறந்திருக்கானா, இம்சைகள் அனுபவிக்க பிறந்திருக்கானா. மூணு ரோடு, ஹைவேஸ் ரோடு ஒன்று, இது சர்வீஸ் ரோடு ஒன்று, அதுக்கடுத்து இன்னொரு ரோடு ரோடு இருக்குமே டுபாக்கூர் ரோடு, மூணு ரோடு. எந்த ரோட்டில் இந்த ஆள் பயணம் பண்ண போகிறான்னு லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி நிர்ணயம் பண்ணிடுறார். நானும் வைகை எக்ஸ்பிரஸ்ன்னு திண்டுக்கல்ல எனக்கு பட்டம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுக்காக நான் அப்படி பேசுறதில்ல, அது தானாக வருது. நான் ஏதாவது பேப்பர் பேனெல்லாம் வைக்கிறதில்ல. ஏன்னா சுட்ட பலன் வேணுமா சுடாத பலன் வேணுமான்னா ஒரு புக்கில் எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வந்து படித்தேன்னா அது இத்தனை அது பக்கத்தில் இந்த புக்கில் போட்டுக்குன்னு சொல்லிடலாம். ஒரு இருபது நிமிஷம் மேடையில் பேச முடியலன்னா நான் என்னங்க அது மைண்டு ஸ்டோரேஜ் கிடையாது, இருபது நிமிஷம் பேச முடியாதா? அதுக்கு பேப்பர் பேனா வச்சுக்கணுமா? இப்போ எல்லோரும் சில கதையெல்லாம் விட்றாங்க, நானும் ஒரு கதை விட்றேன் இன்றைக்கி, எல்லாம் எடுத்துக்கோங்க. தினசரி பஞ்சாங்கத்தை வந்து யூடியூப்பில் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயில் அதிகம்னு சொல்லி யாரோ ஒரு கதையை கட்டி விட்டாங்க. எல்லோரும் தினசரி பஞ்சாங்கம் போட்டு காலையில் ஆனால் செல்லு நிறைஞ்சிருது. தினசரி பஞ்சாங்கத்தை படித்தா எப்படிங்க ஆயில் அதிகமாகிடுமா? கேள்வர்களை நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு மதியம் எங்கே போச்சு? எப்பொருள் யார் யார் வாய்மொழி கேட்பேன்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ நான் சொல்கிறேன், ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் அரச மரத்தை இலையை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஜோசி ரூமில் வச்சுக்கிட்டு சாதகம் சொல்லுங்கள், சிறப்பான பலன்களை வரும். பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் வேப்பலையை கொண்டு வந்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, சாமி ரூமில் வச்சுட்டு நீங்கள் ஜாதகம் சொல்லுங்கள், சூப்பராக ஜாதகம் வரும். அடிச்சு விடுங்க நாளையிலேருந்து. இதுவும் ஒரு கதை தான். பரவட்டுமே, இதுவும் பரவட்டுமே. ஒரு கிளிக்கு ஆகுது, ஆகிறதுனால தான் இப்போ இதை நான் சொல்கிறேன். முதல்ல அஞ்சு டிகிரியில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை என்ன, மேசத்தில் அஞ்சு டிகிரியில் குழந்தை பிறந்ததுன்னா அது வந்து குழந்தை. கடைசி அஞ்சு டிகிரியில் பிறந்ததுன்னா அது கெல்டு. கெல்டுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ மொதல் அஞ்சு டிகிரியில் குழந்தை பிறந்ததுன்னா இந்த குழந்தை தனியாக டெல்லிக்கு போனாலும் போகாது, இங்கே ஈரோட்டிலேருந்து வீரபஞ்சத்திரத்துக்கு போனாலும் போகாது, கூட ஒரு துணை இருந்தால் தான் போகும். கடைசி அஞ்சு டிகிரியில் குழந்தை பிறந்திருந்ததுன்னா, அதாவது இருபத்தஞ்சுக்கு மேலே முப்பதுக்குள்ளார பிறந்திருந்தாலும் அது வயசானது, அது தடி ஓடிட்டு போனால் கீழே விழுந்து போயிட்டா என்ன பண்ணும், அதுக்கு ஒரு பாதுகாப்புடன் தான் போகணும். மத்தியம டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, இருபது டிகிரி, அதில் குழந்தை பிறந்தால் தான் தனியாக செயல்பட முடியும். சரியா? இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம சீர்தூக்கி தான் பார்க்கணும். இப்போ லக்கணம் வந்து மேச லக்கணம், ஃபஸ்ட்டு பதினஞ்சு டிகிரிக்குள்ளார ஆண் லக்கணம் உழுவுது. அப்போ பதினஞ்சு டிகிரிக்குள்ளார அவர் பிறந்திருந்தால் தான் ஆண் தன்மை வலிமையாக இருப்பார். ஃப்ளெக்சிபிள் கிடையாது. Constitution flexible constitution, inflexible constitution சொல்லி இதில் இங்கிலாந்தில் இருக்குது. நெகிழும் அரசியலமைப்பு, நெகிழாத அரசியலமைப்புன்னு இருக்குது. அது மாதிரி வந்து நெகிழாதது, ஃப்ளெக்சிபிள் இம்ஃப்ளெக்சிபிளுக்கு ஆகாது.
அதே லக்கணம் மேச லக்கணமாக இருந்து அவர் வந்து அடுத்த பதினஞ்சு டிகிரியில் விழுந்துட்டாருன்னா அது வந்து பெண் தன்மை கொண்டது. அவங்க ஃப்ளெக்சிபிள், வளைச்சிடலாம். உங்கள் வீட்டுக்காரனை வளைக்க முடியுமா வளைக்க முடியாதாங்கிறது மேச லக்கணமாக இருந்து முதல்ல பதினஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தால் அவனை வளைக்க முடியாதான்னு சொல்லுங்கள். அடுத்த பதினஞ்சு டிகிரியில் இருந்தால் லேடிஸ் விட்டு பேசுனா வளைஞ்சிருவார்னு சொல்லுங்கள். இதெல்லாம் புக்கில் எழுதுவாங்களா? புக்கில் எழுத முடியாது. நடைமுறை வேறு, புக்குங்கிறது வேறு. அதனால் வந்து பலன்கள் சொல்கிறதுல ஒன்று சிம்பிளாக நம்ம இப்போ நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, மீன லக்கணத்துக்கு ரெண்டில் கிரகம் இருந்தால் என்னன்னு சொல்ல சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மிதுனத்துக்கு ரெண்டில் கிரகம் இருந்தால் சொன்னேன். கடகத்தில் வந்து கிரகம் இருந்தால் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து அபூர்வம், அதாவது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கக்கூடிய ஒரு விசேஷங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த சாரங்கள் எப்படி வெடிகளை வெடிக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து கன்னி லக்கணம் மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் நின்று சனியினுடைய சாரம் வாங்கியிருக்கு அனுச நட்சத்திரத்தில். அந்த செவ்வாய் வந்து எட்டில் மேசத்தில் நிற்கிறார். இப்போ பையனுக்கு அடிபட்டு கையை ஒன்று கசகசன்னு போயிடுச்சான்னு கேட்டேன். கசகசன்னு போயிடுச்சுன்னாரு. எப்படி போச்சு? மேசம் வந்து என்ன வெடி விபத்தா? மேசம் தானே வெடி, நெருப்பு, மின்சாரம். அப்போ வந்து ஒரு பட்டாசு வெடிக்கணும். வெடித்து விரல பிஞ்சு போச்சான்னு கேட்டேன். ஆஃப் ஆன பட்டாசை ஆஃப் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு கையில் எடுக்கும்போது அது வெடிச்சிருச்சு. வெடித்து ஒரு விரல போயிடுச்சு. திருப்பி அது ஒட்டை வச்சு தைக்கலான்னா தைக்க முடியல, அதனால் கட் பண்ணி எடுத்தாச்சு, ஒரு விரல போயிடுச்சு. இப்போ மூணாம் இடம் தானே விரல் போயிடுச்சுங்களா அவருக்கு? ரிஷப லக்கணம் எட்டில் சுக்கிரன், கேது சாரம் கேது பன்னெண்டில் மேசத்தில். மலை மேலே உள்ள சாமி கோயிலில் போய் மந்திரிச்சு இப்போ கயிறு கட்டிட்டு வந்திருக்கிறீங்களான்னு கேட்டேன். அந்த அம்மா காலை எடுத்து காட்டுது, மந்திரிச்ச கயிறு காலில் கட்டியிருக்குது. இப்போ லக்கணாதிபதி எங்கே நிற்கிறாரு? எட்டில் நிற்கிறாரா? எட்டில் நிற்கிறார் சுக்கிரன். சாரம் கொடுத்தவர் யார்? கேது. கேது ஒன்று அஞ்சு ஒம்பதுக்கு இடத்துல அவருடைய நட்சத்திரங்கள் இருக்குது. எது? அஸ்வினி மகம் மூலம் ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்குது. அப்போ கேதுனாவே நம்ம ஆன்மீக கிரகம். அப்போ வந்து கேதுனா நூல். அப்போ வந்து சிவப்பு மேசத்துக்கு, அப்போ சிவப்பு நூல். அப்போ வந்து எட்டு ப்ளஸ் கேதுன்னா மந்திரிக்கிறது. அப்போ மந்திரிச்சு காலில் வந்து இப்போ கயிறு கட்டிட்டு வந்திருக்கிறீங்களான்னு கேட்டேன். கொல்லிமலையில் போய் மந்திரிச்சு காலில் கயிறு கட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க போய் கட்டிட்டு வந்து நம்ம போய் பார்த்தோமா? பார்க்கல. போன மீட்டிங்கில் தான் நான் சொன்னேன் காப்பரட்டிக்கு போட்டதெல்லாம். அதனால் வந்து ஜாதகத்தில் வந்து துல்லியமான பாயிண்ட்டுகள்லாம் நிறையா சொல்லி அஸ்துறது ஒரு பழக்கம் இருக்குது. அது வந்து இன்னும் ரெண்டு பேர் அவங்க சொல்லி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, அதுக்கு தான் அது பயன்படும். நமக்கு அது மெயினாக தேவையில்லை. ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது ஜாதகருக்கு வந்து ஒரு வீடு, வாகனம், அம்மா, வாழ்க்கை வசதி எப்படி இருக்குது அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறது. பத்தாம் இடம் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறது. இந்த நாளையும் சீர்தூக்கி பார்த்து யார் சொல்லி அதை நடக்குதோ அவங்க ரிப்பீட்டாக நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா வேறு எங்கேயும் போகாத கடைசி காலம் வரலும் நம்மக்கிட்டே ஜாதகம் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதான் ஜோதிடத்தினுடைய ரகசியம். இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கும் அந்த சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இதுவரையிலும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ ரெண்டு, கரூர் சூரியன் ஆர் சுந்தரராஜன். சார ஜோதிட வகுப்பு நாளைக்கு திருச்சியில் இருக்குது, இருபத்தி ஏழாந்தேதி மதுரையில் இருக்குது. அடுத்த மாதம் ரெண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதில் சென்னையில் இருக்குது, தாம்பரத்தில். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம்.
இதுவரை இது சூரியனார் சுந்தரராஜன் அவர்களுடைய பேச்சு சிறப்பாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.